முன்னாள் முதலமைச்சர் ஐயா தலைவர் கலைஞருடைய நினைவு நாள். அவருடைய நினைவோடு நினைவு போற்றும் விதமாக இன்றைக்கு அவர் வழியில் நடப்போம் என்ற உறுதியை மேற்கொண்டு உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என்னை இந்த பொறுப்பிலே நியமனம் செய்திருக்கின்ற நம்முடைய தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஐயா அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை இந்த பொறுப்புக்கு வருவதற்கு பரிந்துரை செய்திருக்கின்ற மாண்புமிகு துணை முதலமைச்சர் சின்னவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை உங்கள் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த வேலூர் மாவட்டத்திலே ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து தூய்மை பணியாளர்களுக்கு சிறப்பான உரையாற்றி, நீங்கள் யாரையும் நம்ப வேண்டாம், உங்களுக்கு நம்பிக்கை நான் இருக்கிறேன் என்று சொல்லி ஒரு வாக்குறுதியை கொடுத்து அந்த தூய்மை காவலருக்கு ஒரு மன உறுதியை தந்திருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் அன்புக்குரிய சகோதரியார் ஐஏஎஸ் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கின்ற மாநகர, ஒன்றிய, பேரூர் கழக மற்றும் நிர்வாகத்தில் இருக்கிற அனைத்து அதிகாரிகளுக்கும், இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற மண்டல மேலாளர் சகோதரி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு இந்த வாரியத்தின் மூலமாக இந்த மாவட்டத்தில் இதுவரைக்கும் 1,67,97,993 ரூபாய் வழங்கப்பட்டிருப்பதாக இங்கே எனக்கு விவரம் தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே 140 பயனாளிகளுக்கு இன்றைக்கு நாங்கள் நிவாரணத் தொகை வழங்கியிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக கல்விக்கென்று மிகப்பெரிய தொகையை இந்த நலவாரியத்தின் மூலமாக வழங்கி இன்றைக்கு அந்த கல்வியின் தரத்தை உயர்த்துவதற்கு முயற்சி செய்திருக்கிறோம். அதே போல இன்றைக்கு மகளிர் குழுக்கள் உருவாக்க வேண்டும் என்பதற்காக 7.5 லட்சம் ரூபாய் நிதி உதவியை தந்து அந்த குழுக்கள் ஒற்றுமையாக இருந்து தொழில் செய்து பிழைக்க வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையும் நாங்கள் வைத்திருக்கிறோம். அதே போல இந்த வாரியத்தின் மூலமாக நான் பொறுப்பேற்றதிலிருந்து 20 மாவட்டங்களுக்கு மேலாக சுற்றுப்பயணம் செய்திருக்கிறேன். இது 20வது மாவட்டம். இந்த மாவட்டத்திலே இன்றைக்கு உங்களை சந்திக்கிற நேரத்திலே ஒரு உறுதியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு குறைதீர்ப்பு கூட்டம் நடக்க வேண்டும் என்று நான் மாண்புமிகு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே வேண்டுகோள் வைத்த நேரத்திலே நிச்சயமாக ஏற்பாடு செய்கிறேன் சொல்லிவிட்டு மேடையிலே வரக்கூடிய ஒவ்வொரு மாதம் வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கான மனுநீதி நாள் கூட்டம் நடக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்காக தூய்மை பணியாளர் சார்பிலையும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா தளபதியின் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல மலக்குழி மரணங்களை தடுப்பதற்கு இந்த மாவட்டத்திற்கு ரோபோட்டிக் இயந்திரங்களை கொண்டு வந்து கொடுத்து மலக்குழி மரணங்களை தடுப்போம் என்ற உறுதியை சொல்லிக் கொள்கிறேன். அதே போல சம்பள உயர்வு பற்றி சொன்னார்கள். அதை மாண்புமிகு துணை முதலமைச்சர் ஐயா சின்னவிடத்திலே வேண்டுகோள் வைத்திருக்கிறோம். அதை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே ஐயா இடத்திலே கோரிக்கை வைத்து நிறைவேற்றி தருகின்ற முயற்சியை மேற்கொள்வோம் என்ற உறுதியை தெரிவித்துக் கொண்டு அவர்கள் அனைவரும் நல்ல முறையில் பாதுகாப்பு உபகரணங்களை அணிந்து கொண்டு பணியாற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் நான் அறிவுரையும் அவர்களுக்கு வைத்திருக்கிறோம். அதை ஏற்று அவர்கள் பணியாற்றுவார்கள் என்ற நம்பிக்கையோடு அவர் வாழ்க்கையை வளம்படுத்துவதற்கு எல்லா விதமான நலத்திட்டங்களையும் செய்வோம் என்ற உறுதியை உங்கள் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நல வாரியத்துக்காக தமிழக அரசு இந்த வருஷம் எவ்வளோ நிதி சார்
நான் அதை உரையாற்றுகிற நேரத்தில் சொல்ல மறந்துவிட்டேன், மன்னிக்கவும். நமக்கு முன்பால பேசி இணை இயக்குனர் சொல்லிவிட்டார். இந்த நலவாரியத்திற்கென்று 2021ஆம் ஆண்டு முதல் தமிழக நிதிநிலை அறிக்கையில் 10 கோடி ரூபாயும், சென்னை மாநகராட்சி நிதியிலிருந்து 5 கோடி ரூபாயும், ஆக மொத்தம் 15 கோடி ரூபாயை வருடத்திற்கு ஒதுக்குவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இதுவரைக்கும் வழங்கப்பட்ட தொகை இன்றைக்கு 45 கோடி ரூபாய். அதிலே 5 கோடி ரூபாய் நிவாரணமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. மீதி உள்ள பணம் 40 கோடி ரூபாய் இந்த நல வாரியத்தில் கையிருப்பு இருக்கிறது. அதிலே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிவுரை சொல்லியிருக்கிறார்கள். எக்காரணம் கொண்டும் எல்லா நல வாரியத்தில் இருக்கிற பணத்தை இயற்கை பேரிடர் காலங்களில் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் இந்த நலவாரியத்துக்கு ஒதுக்கப்பட்ட பணம் ஒரு நயா பைசா கூட எடுக்கக்கூடாது என்ற உத்தரவை சொல்லியிருக்கிறார். அதன்படி இந்த நலவாரியத்திலே கையிருப்பாக இந்த நலவாரிய உறுப்பினர்களுக்கு நலத்திட்டம் மூலமாக வழங்க வேண்டிய தொகை 40 கோடி ரூபாய் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்போ வேலூர் மாநகராட்சி உட்பட பல்வேறு உள்ளாட்சி அமைப்புகளில் நிர்ணயிக்கப்பட்ட தொகை வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. அது இல்லாமல் ஒப்பந்ததாரர்கள் அதில் பிடிச்சிட்டு கொடுக்குறாங்க. அதனால ரொம்ப ரொம்ப தூய்மை பணியாளர் குறைவாக கொடுக்குறாங்க.
150 ரூபாய் கம்மியாக கொடுக்குறாங்க.
இது பல முறை வந்து அவங்க கலெக்டரேட்டில் மனு கொடுக்குறாங்க. ஏற்கனவே கலெக்டர் பேசி அதுக்கு ஒரு இவ்வளோ கொடுக்கணும்னு சொல்லி அரசாணை போட்டோம், தர மறுக்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன சார்?
இது வந்து எல்லா மாவட்டத்திலும் இது மாதிரி பிரச்சனை இருக்கா? இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது கோரிக்கை வந்திருக்கா?
ஐயா, நான் சுற்றுப்பயணம் செய்த எல்லா மாவட்டத்திலேயும் வைக்கக்கூடிய பிரதான கோரிக்கை சம்பள பற்றாக்குறை, சம்பளம் சரியாக கொடுப்பதில்லை, அரசாங்கம் கொடுக்கக்கூடிய ஊதியத்தை அவர்கள் பிடித்தம் செய்து கொள்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு வெகுவாக இருந்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் தமிழக அரசு அறிவித்திருக்கிற அரசாணை 62Bயை அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை மிக வலுவாக இருக்கிறது. தற்பொழுது நடைமுறையிலே 37 அரசாணை நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள். அதை மாற்றி அரசாணை 62B அமல்படுத்தப்பட்டால் அவர்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு 600 ரூபாய் கூலி கிடைக்கின்ற வாய்ப்பு உருவாகும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை நாங்கள் தமிழகத்தின் முதலமைச்சர் ஐயா தளபதியிடத்திலே கோரிக்கையாக வைத்து மீண்டும் அரசாணை 62ஐ செயல்படுத்துகின்ற முயற்சி ஈடுபடுவோம் என்ற செய்தியை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், ஒப்பந்த நிறுவனங்கள் முறையாக அவங்களுக்கான பாதுகாப்பு உபகரணங்கள்லாம் தரதே இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு பிரதானமாக இருக்கு.
அதை பற்றி அல்ல, அதை பற்றி நான் இப்பொழுதுதான் ஒரு சகோதரி என்னிடத்தில் சொன்னார்கள்.
கழிவுநீர் அந்த
மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாகவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை கூப்பிட்டு எச்சரிக்கையாக விடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இனிமேல் அந்த பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்படவில்லை என்றால் உங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கும் என்று நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லியிருக்கிறார்கள். அதைத்தான் உங்களுக்கு பதிலாக சொல்கிறேன். நிச்சயமாக வழங்கப்படும். வழங்கப்படாத சில பகுதிகளில் இருந்தால் உங்கள் ஊடகத்துறை நண்பர்கள் சொன்னீர்கள் என்றால் அதற்கு கடுமையான நடவடிக்கை எடுப்போம் என்ற உறுதியை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பணியின் போது மரணம் அடைகிற குடும்பத்துக்கு இந்த வரைக்கும் நலவாரியத்தில் என்ன உதவி செஞ்சிருக்கீங்க? எத்தனை பேருக்கு எவ்வளோ?
ஐயா, விபத்து ஏற்பட்டால் முதல்ல 5 லட்சம் ரூபாய் என்று நிர்ணயம் செய்து பல்வேறு மாவட்டங்களிலே வழங்கியிருக்கிறோம். அதை கடந்த மாதத்தில் நடைபெற்ற வாரிய குழு கூட்டத்திலே 5 லட்சம் ரூபாய் பத்தாது, 8 லட்சம் ரூபாய் ஒதுக்கி தர வேண்டும் என்ற நாங்கள் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். அதன்படி 8 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். இயற்கை மரணத்துக்கு இப்பொழுது வழங்கப்படுகிற தொகை 25,000 ரூபாய். அதையும் உயர்த்தி 50,000 ரூபாய் வழங்க வேண்டும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். நிச்சயமாக அந்த 50,000 ரூபாய் பணம் இயற்கை மரணத்துக்கு கொடுக்கப்படும் என்ற உறுதியை உங்கள் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
பணி பாதுகாப்பே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு வர்றவங்க நாளைக்கு வராங்க.
அவங்க எடுத்துட்டு பண்ண முடியல அப்படின்றாங்க.
நான் அதைத்தான் வந்து மாவட்ட ஆட்சியர் கோரிக்கை வைக்கிற நேரத்தில் அம்மா அவர்களே, அவர்கள் வந்து சொல்லக்கூடிய கோரிக்கைகளை பயந்து கொண்டிருக்கிறார்கள், யாரும் சொல்ல பயந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் நீங்கள் ஒரு கோரிக்கை நான் வைத்தால் அவர்கள் வந்து உங்களிடத்தில் தனியாக சொல்வதற்கு, எழுத்துப்பூர்வமாக சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அவர்கள் பயத்தை போக்கும் விதமாக ஒரு குறைதீர்ப்பு கூட்டம் நடத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்தேன். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஏற்றுக்கொண்டு உறுதியளித்திருக்கிறார்கள். நிச்சயமாக அந்த எதிர்காலத்திலே அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்கிற குறைபாடை நீக்குவோம் என்ற உறுதியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அவங்க அந்த வண்டியை தான் யூஸ் பண்ணுறாங்க சார் ஒவ்வொரு இடத்துலையும். அவங்களுக்கு வந்து லைசன்ஸ் இல்லை, எங்களை கேட்டாலும் அந்த ஹாஸ்பிட்டலில் லைசன்ஸ் இருக்கான்னு சொல்லி ஹாஸ்பிட்டலே எங்களை கேட்குறாங்க.
ஐயா, இந்த வாகனம் என்பது நம்முடைய மிதிவண்டிக்கு ஒப்பானது. இதற்கு வந்து உரிமம் தேவையில்லை என்று அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. அது உருவாக்கி இருக்கக்கூடிய தொழில் நிறுவனம் சொல்லியிருக்கிறது. ஆகவே அவர்களுக்கு தனியாக என்று நாங்கள் அதிலே இன்சூரன்ஸ் செய்வதற்கு வாய்ப்பில்லை. உரிமம் தருவதற்கு, மிதிவண்டிக்கு உரிமம் தருவதற்கு வாய்ப்பில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படி தேவைப்பட்டால் எழுத்துப்பூர்வமாக கொடுத்தார்கள் சொன்னால் அதை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா தளபதியிடத்திலே கோரிக்கையாக வைத்து வாய்ப்பு இருக்குமேயானால் அந்த உரிமத்தையும் பெற்றுத் தருகிற முயற்சியை மேற்கொள்வோம். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.